அனைவருக்கும் வணக்கம். இது வந்து மூணாவது எபிசோடு. இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கக்கூடியது என்ன அப்படின்னா, தேவதாசிகள்னு எப்படி வந்து வந்தது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக தேவரடியார்கள் அப்படின்னு உடனே நம்ம வந்து இறைவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட கன்னி பெண்கள் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான். அதன் அடிப்படையில் தான் பெண்களை வந்து கோவிலுக்காக வந்து என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா அர்ப்பணிச்சிருக்காங்க. அந்த பெண்களை பொதுவாக நாம் எல்லாருமே அறியக்கூடிய வகையில் பார்க்கும் பொழுது என்ன அப்படின்னா, அவங்க வந்து நடன பெண்மணிகளாக தான் நம்ம வந்து அதிகமாக அறியப்படுறாங்க. ஆனால் அதாவது 600 கிபி 600ல இருந்தே நம்ம வந்து கிபி 1800 வரைக்குமே நமக்கு அந்த மாதிரி தான் கல்வெட்டுகளில், செப்பேடுகளில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஓலைச்சுவடிகள் எல்லாம் நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த தகவல்கள் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இவர்களை வந்து பதியலார், தலைச்சேரி பெண்டுகள், பெருமானாடிகள், அதுக்கப்புறம் வந்து தேவரடியார்கள் போன்ற பெயர்களால் அழைக்கப்படுவதை நம்ம பார்க்குறோம். அதற்கப்புறம் வந்து இந்த ஆகமங்கள் எல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆகமங்களை வந்து இந்த கையர், ருத்ரகணிகையர், தாசிகள் என்று அழைக்கப்படுகின்றனர். அதற்கப்புறம் விஜயநகர பேரரசுல தான் இவங்களுக்கு வந்து தேவதாசிகள் என்ற பெயர் நிலைத்து நிற்கும்படியாக ஒரு ஒரு என்ன என்ன சொல்றது, ஒரு ஒரு தவறான ஒரு முறையில வந்து அவர்களை வந்து பிரதிபலிக்கக்கூடிய வகையில வந்து அமைக்கப்பட்டது. அதாவது பாண்டியர் காலம், பல்லவர் காலத்துல எல்லாம் இந்த சிஸ்டம் வந்து ஓரளவுக்கு பாராட்டப்பட்டு புகழப்பட்டு அது கொண்டு வரப்பட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சோழர் காலத்துல எல்லாம் பயங்கரமா அமோகமா அது வந்து மிகப்பெரிய ஒரு ஆராதிக்கக்கூடிய ஒரு சிஸ்டமா மாறி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயநகர பேரரசு சமயத்துல வந்து அதுக்கு வந்து அந்த இறை வழிபாடுங்கிற சிஸ்டத்துல இருந்து மாறி அது வந்து ஒரு வேறு நிலைக்கு வந்து தள்ளப்படக்கூடிய ஒரு அவல நிலையை அடையக்கூடிய ஒரு சிஸ்டமாக மாறுது. இதுதான் வந்து அந்த தொடக்கத்துல இருந்து கடைசி வரைக்கும் பார்க்கும் பொழுது அதோடைய வரலாறு வந்து நமக்கு வந்து ஒரு மனதை வந்து ஒரு வேதனைக்குள்ளாக்கக்கூடிய ஒரு அமைப்பை வந்து உருவாக்கி இருக்கு அப்படிங்கிறத வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அதனால தேவரடியார்களுடைய வரலாறு முழுமையா நம்ம தெரிஞ்சுக்கக்கூடியது ரொம்ப அவசியம். அப்ப தெரிஞ்சாதான் வந்து நமக்கு வந்து அவங்க என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரியும். நாளைக்கு நம்ம இன்னொரு எபிசோட்ல தொடர்ந்து தேவரடியார்களை குறித்து பார்க்கலாம். நம்மளுடைய பேஜை ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களுடைய கமெண்ட்ஸை தயவு செய்து தெரிவிங்க. நன்றி.